தமிழுக்கும் அமுதென்று
தமிழ் எவ்வளவு தொன்மையான மொழிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு தொன்மையான மொழியாக இருந்தாலும் இன்னைக்கு கணினி யுகத்திலையும் செயற்கைக்கோள் முதல் செயற்கை நுண்ணறிவு வர தமிழை எளிமையாக பயன்படுத்துறதுக்கு காரணம் அதோட வரி வடிவம். நாம் அன்றாடம் தமிழ் எழுத்துக்களை கையால் எழுதியோ தட்டச்சு செஞ்சோ பயன்படுத்துகிறோமே, அதுக்கு பெயர் தான் வரி வடிவம். இன்னைக்கு நாம் பார்க்குற தமிழோட வரி வடிவம் ஒரே மாதிரி இருந்ததில்லை. வரலாறு முழுக்க பல மாற்றங்களை பெற்றே வந்திருக்குது அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மாற்றத்துக்கு எத்தனையோ அறிஞர்கள் காரணமாக இருந்திருக்காங்க. இதில் முதன்மையான பங்களிப்பு செஞ்சவர் யார் தெரியுமா? வீரமாமுனிவர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் எழுத்துகள் சிலவற்றின் வரி வடிவம் தெளிவற்றதாகவும் எழுதுவதற்கும் படிப்பதற்கும் சிரமமானதாகவும் இருந்துச்சு. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ரகர உயிர்மை எழுத்து ர அப்படின்னு பாதம் வைத்து எழுதப்படலை. அதனால் ரகரத்துக்கும் துணைக்காலுக்கும் வித்தியாசமே இருக்காது. பாவை அப்படின்னு எழுதுனா இது பறவையா பாவையா அப்படிங்கிற குழப்பம் இருந்துச்சு. வீரமாமுனிவர் தான் ரகர உயிர்மை எழுத்த ர அப்படின்னு பாதம் வச்சு எழுதக்கூடிய முறையை அறிமுகப்படுத்தினாரு. நம்ம எல்லாருக்கும் ஜல்லிக்கட்டு ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே? ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும்போது அந்த காளமாட்டுக்கு நம்ம மக்கள் வச்ச பேர் என்ன தெரியுமா? அதே மாதிரி தமிழ் எழுத்துகளுக்கு ரெட்டை கொம்பு வச்ச கதை தெரியுமா? ஏகார ஓகார வரிசை உயிர்மை நெடில் எழுத்துக்களை அந்த காலத்தில் எப்படி எழுதுனாங்க தெரியுமா? ஒற்றை கொம்பு உள்ள எழுத்துக்களை நெடில் எழுத்துக்களாகவும் அவற்றின் மேல் புள்ளி ஒன்று வச்சா அவை குறில் எழுத்துக்களாகவும் எழுதுகிற வழக்கம் இருந்திருக்கு. இப்படி புள்ளி வைக்கிறதுனால என்ன பிரச்சனை தெரியுமா? அந்த காலத்தில் எழுதுறதுக்கு எழுத்தாணியையும் ஓலைச்சுவடியையும் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எழுத்தாணியால் ஓலைச்சுவடியில் அதிகமாக புள்ளி வச்சா என்னாகும்? ஓலைச்சுவடி உடஞ்சு போகும். அதாவது இதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு நாம் பயன்படுத்துகிற மாதிரி கே கோ ரெண்டும் குறில் எழுத்து அப்படின்னும் அவற்றில் இருந்த புள்ளியை எடுத்துட்டு ரெட்டை கொம்பை பயன்படுத்தினா கே கோ ரெண்டும் நெடில் எழுத்து அப்படின்னும் எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவர் வீரமாமுனிவர். அது மட்டும் இல்லாமல் ரெட்டை கொம்போட துணக்கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தையும் அறிமுகப்படுத்தினார்.
அதே மாதிரி வீரமாமுனிவர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் எகரம் ஒகரம் ரெண்டும் நெடில் எழுத்துகளாகவும், எகரம் ஒகரத்துக்கு மேலே ஒரு புள்ளி வச்சா அவை குறில் எழுத்துகளாகவும் கருதப்பட்டு வந்தன. இந்த முறையை மாற்றி ஏ ஓ ரெண்டும் குறில் அப்படின்னும், ஏ என்னும் எழுத்தின் மேலிருந்த புள்ளியை எடுத்துட்டு அந்த எழுத்துக்கு கீழே பாதம் வச்சு ஏ என்பது நெடிலாகவும், ஓ அப்படிங்கிற எழுத்துக்கு மேலே இருந்த புள்ளியை எடுத்துட்டு அந்த எழுத்துக்கு கீழே சுழிச்சு விட்டு ஓ அப்படிங்கிறது நெடிலாகவும் எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவரும் வீரமாமுனிவர் தான். வீரமாமுனிவரோட இந்த சீர்திருத்தங்கள் தமிழ் எழுத்து வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தன. காரணம் என்ன தெரியுமா? தமிழ் எழுத்துகள் அவற்றின் வடிவ அமைப்பாலேயே தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். வீரமாமுனிவர் காலத்தில்தான் அச்சுப்பணிகள் தமிழகத்தில் வேரூன்றத் தொடங்கின. அவர் கொண்டு வந்த தனித்தனி வரி வடிவங்கள் அச்சடிப்பதற்கும் தட்டச்சு எந்திரங்களில் இடம்பெறுவதற்கும் மிகவும் எளிமையாக அமைந்தன. இந்த சீர்திருத்தங்கள் எல்லாம் படிப்படியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைய கணினி யுகத்திலும் எளிமையான எழுத்துருக்களாக பயன்பாட்டில் உள்ளன.
தமிழுக்கும் அமுதென்று பேர். இந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர்.